TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் எல்லோரும் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இனிதே நடந்து முடிந்திருக்கின்றது. கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்ற இன்றைய மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக, சிறப்பு அழைப்பாளராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு குறை நிறைகளை கேட்டறிந்திருக்கின்றார். வழக்கம் போல இன்றைய கூட்டத்தினுடைய கதாநாயகனும் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு முன்னிலையில் மருத்துவர் ஆற்றிய அந்த உரை கிட்டத்தட்ட 5 நிமிடங்களும் 5 செகண்ட்களுக்கும் மேலாக வந்து நல்ல வடிவா நிதானமாக அவர் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் வந்து பொறுமையாக சொன்னவர். ஜனாதிபதி அவர்களும் மிக பக்குவமாக எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அதை வந்து பொறுமையாக கேட்டவர். ஒரு ஆள் பேசுறதை வந்து ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி வந்து 5 நிமிடங்களுக்கு மேலாக பொறுமையாக அதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு டிசிசி கூட்டத்தில் என்று சொன்னால் அது ஒரு சாதாரணமான விஷயமே இல்லை. அந்த அளவுக்கு ஜனாதிபதி அவர்களும் தான் ஒரு பக்குவமான ஜனாதிபதி, தான் ஒரு பொறுமையான ஜனாதிபதி என்றதை இன்றைக்கு நிரூபிச்சிருக்கிறார். அந்த வகையில் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கிட்டத்தட்ட 5 நிமிடங்களுக்கு மேலாக மிக பொறுமையாக தான் சொல்ல வேண்டிய விடயங்களை வந்து பக்குவமாக எடுத்துச் சொன்னார். அதில் பெரும்பாலும் சொல்லப்பட்ட விஷயம் மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்களுடைய நடவடிக்கைகள் பற்றி, அவருடைய நியமனம் பற்றி மிக தெளிவாக ஜனாதிபதி அவர்களுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன். என்ன நடந்தது என்றதை பற்றி கொஞ்சம் விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்ப்போம். முதல்ல வந்து எல்லாரும் சொல்றது டாக்டருக்கு கதைக்க தெரியாது, கதைக்க பேச தெரியாது, அவர் வந்து குரலை உயர்த்தி கதைப்பார், தேவையில்லாமல் கதைப்பார், அப்படி சண்டை பிடிப்பார், வாய் காட்டுவார், அப்படி இப்படி என்று சொல்லி நான் ஏற்கனவே போட்ட காணொலியில் சொல்லியிருந்தேன். நான் அப்படி இல்லவே இல்லை. டாக்டர் வந்து எப்போவுமே சிரிச்ச முகத்தோட பொறுமையாக பக்குவமாக கதைப்பார். யாராவது கோவப்படுத்தி தேவையில்லாமல் குறுக்கால தேவையில்லாத கதைகள் கதைச்சா தான் அவர் டென்ஷன் ஆவாரே தவிர மற்றும்படி டாக்டர் வந்து பொறுமையாக நிதானமாக கதைப்பார் என்று சொல்லி அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கு. ஏன்னு சொன்னால் டாக்டரை வந்து யாருமே தேவையில்லாத கேள்வி கேட்கல. ஜனாதிபதி அவர்களே மிக பொறுமையாக தான் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி என்றதை மீண்டும் ஒரு தடவை நிரூபித்து பொறுமையாக கேட்டபடியால டாக்டரும் வந்து பக்குவமாக சொன்னவர். என்ன விஷயம் என்று சொன்னால், அந்த 170 சுகாதார தொண்டர்களை வந்து 3 வருஷமாக அவர்களுடைய ரத்தத்தை வந்து புழிஞ்சு அவர்களுக்கு ஒழுங்கா சம்பளம் கொடுக்காத அந்த கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கும் டாக்டர் அவர்கள் திரும்பவும் பேசினவர். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 170 பேருக்கு வந்து சம்பளம் கொடுக்காம வேலை வாங்கினதும் இல்லாமல் அதுக்கு சொல்லப்பட்ட பதில் வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களால் சொல்லப்பட்ட பதில் எல்லாமே வந்து திமிர்த்தனமான பதில்கள், ஒரு ஒழுங்கான பதில் இல்லை. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 3 விதமான பதில்களை வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி சொல்லியிருந்தவர். முதலாவது சொன்னவர் என்னென்னு சொன்னால், நான் இவர்களை வேலை கெடுக்கலையே, நான் வெளிநாட்டுக்கு போன நேரத்தில் வந்து யாரோ வேலை கெடுத்தேன்னு சொல்லி அதை சாட்டியிருந்தவர். அதாவது இந்த வேலை கெடுத்ததுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று. இது முதலாவது பதில். ரெண்டாவது வந்து அதில் வந்து ஓயல் படிக்காத ஆட்களே இருக்கணும், அவைக்கு தகுதியே இல்லை, அவைக்கு போய் வேலை கொடு வேலை கொடுன்னா இப்படி கொடுக்குறேன்னு சொல்லி அதை, அதாவது நீங்கள் வேலை வாங்கி அவையில ரத்தத்தை புளியக்குள்ள உங்களுக்கு தெரியல அவைக்கு ஓயல் இருக்கா ஏஎல் இருக்கான்னு சொல்லி பிறகு வந்து பதில் சொல்லிக்க சொல்றீங்க அவைக்கு ஓயல் இல்லை ஏஎல் இல்லைன்னு சொல்லி. இது ரெண்டாவது பதில். மூன்றாவது பதில் வந்து அவையில விர சொல்லி நாங்கள் சொல்லல, விரவணாம் விரவணான்னு தான் சொன்னாங்க.
அவையெல்லாம் வில்லங்கத்துக்கு வந்தவை என்று சொல்லி இன்னும் ஒரு பதில். இந்த திமிர்த்தனமான பதில் எங்கிருந்து வருதுன்றதை டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு வந்து மிக தெளிவாக இன்றைக்கு விளங்கப்படுத்தியிருக்கார். அதுக்குரிய முக்கியமான காரணம் இந்த ஆங்கிலத்தில் சொல்றது மொனோபொலி என்று சொல்லி, அதாவது வந்து இந்த ஏகத்துவம், அதாவது இவரை விட்டா வேற ஆட்கள் இல்லை, கேட்க பறையிறதுக்கு ஆட்கள் இல்லை, இவர் தான் இருப்பார். அதாவது வந்து வாழ்நாள் மருத்துவ பணிப்பாளர், அவரை யாரும் மாற்ற முடியாது என்ற ஒரு நிலைமை இருக்கும்போது அவர் நிச்சயத்தான் அவர் செய்வார். திமிர்த்தனமான பதில்களை தான் சொல்வார். ஊடகங்களை வந்து பேட்டி கொடுக்க அது அப்படித்தான், அவைக்கு ஓஎல் இல்லை ஏஎல் இல்லை என்று சொல்லி திமிரா தான் கதைப்பார். இதுக்கான அடிப்படை காரணமே அந்த மொனோபொலி என்று சொல்லக்கூடிய அந்த ஏகத்துவம். பொதுவாக வந்து இந்த அரசு அதிகாரிகளுக்கு சொல்லப்படும் ஒழுங்கா வேலை செய்யணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றுவோம் என்று சொல்லி இந்த வசனம் நீங்கள் பரவலாக எல்லா இடம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளரை வந்து யாரும் இடம் மாற்ற முடியாது, அவராக விலகி போனாலே ஒழிய மற்றபடி யாரும் இடம் மாற்ற முடியாது என்று நிலைமை இருக்கும்போது அங்கே வந்து நிறைய முறைகேடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏனென்று சொன்னால் அவரை கேட்க யாருமே இல்லை. பொதுவாக நாங்கள் சொல்லுவோம் கீரை கடைக்கும் ஒரு எதிர்க்கடை வேணும் என்று சொல்லி, ஆனால் இங்கே வந்து எதிர்க்கடையே இல்லை. எனவே இப்படியான ஒரு மொனோபொலி சிஸ்டம் இருக்கிறபடியால இங்கே வந்து நிறைய அராஜகங்கள் நடக்குதுன்றதை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிக தெளிவாக எடுத்து சொன்னவர். அதுக்கு வந்து ஜனாதிபதி அவர்களுக்கு புரியணும்ன்றதுக்காக அவருக்கு விளங்கக்கூடிய ஒரு பாஷையில வந்து ஒரு உதாரணம் சொன்னவர் என்னன்னு சொன்னா, இப்ப ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு ஜனாதிபதி வந்து அவர்தான் ஜனாதிபதி, அவரை மாற்ற முடியாதுன்னு சொல்லி இருந்தா, அதாவது வாழ்நாள் ஜனாதிபதியாக ஒரு ஆள் இருந்தா அந்த நாட்டில் வந்து ஒழுங்கான ஆட்சி நடக்காது, அங்க வந்து சர்வாதிகார ஆட்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்களுக்கே அந்த உதாரணத்தை காட்டி பேசியிருக்கார். எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு தைரியமாக இப்படி ஒரு உதாரணத்தை சொல்லி ஜனாதிபதி அவர்களுக்கு முன்னாலேயே நேர பேசக்கூடிய ஆற்றலும் தைரியமும் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன்னு சொன்னா சரியான ஒரு உதாரணத்தை சொல்லி ஜனாதிபதி அவர்களுக்கு அதை விளங்கப்படுத்தினவர். இதுதான் இப்ப யாழ் போதனா வைத்தியசாலையில நடக்குது என்று சொல்லி நாங்கள் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா எந்த ஒரு துறையிலையும் வந்து இந்த மொனோபொலி சிஸ்டம் இருந்தா அங்க வந்து நிச்சயமாக முறைகேடு தான் நடக்கும். இப்ப மகிந்த குடும்பம் என்ன நினைச்சது, இனிமேலும் காலாதி காலத்துக்கு இலங்கையில நாங்கெல்லாம் ஜனாதிபதிகள், நான் ஜனாதிபதி, பிறகு கோத்தபாய ஜனாதிபதி, பிறகு நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி என்று அந்த நினைப்பு அவர்களுடைய மனசுல இருந்தபடியா தான் நிறைய அநியாயங்களும் லஞ்ச ஊழலெல்லாம் செய்து இன்றைக்கு வந்து ஒன்றொண்டா வெளிப்பட்டு கொண்டிருக்குது. நாங்கள் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில ஆட்சி மாற்றம் ஒன்றுமே நடக்காமல் தொடர்ந்து மஹிந்த ராஜபக்சவும் அவருடைய குடும்பம் தான் இலங்கையில ஜனாதிபதிகளாக இருந்தொன்றிருந்தா இன்றைக்கு இலங்கை வந்து பயங்கர சுடுகாடா மாறி இருக்கும். அவர்களுடைய பிள்ளைகளை வந்து லஞ்சத்துக்கு மேல லஞ்சம் செய்து 60 மாடி கட்டடம் கட்டுறதும், அங்க காணி வென்றதும் இங்க காணி வென்றதும், அவரை இவரை காரை விட்டு மோதுறதும் என்று சொல்லி எல்லா அட்டகாசங்களும் செய்திருப்பினோம். ஓம் தானே. எனவே ஆட்சி மாறினபடியாக தான் அதனுடைய பலன்களை வந்து நாங்கள் அனுபவிக்கிறோம். எனவே எந்த ஒரு துறையிலையும் வந்து இந்த ஏகத்துவம் என்ற ஒன்று இருக்குமாக இருந்தால் அங்க வந்து நிறைய முறைகேடுகள் நடக்கும். ஆனால் தமிழ் மக்களாகிய நாங்கள் எல்லாரும் பார்த்திருக்கத்தக்கனையாக இப்போ நாட்டில் வந்து பெரிய ஒரு ஆட்சி மாற்றமே நடந்திருக்கு. நாங்கள் 2025ஆம் ஆண்டில் இருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் போதனா வைத்தியசாலையில் இன்னுமே வந்து அந்த மொனோபோலி சிஸ்டம் வந்து ஒழிக்கப்படலை. இன்னுமே வந்து இவர்தான் பணிப்பாளர், இவர் சொல்றதுதான் சட்டம், இவர் சொல்றதை கேட்டு தான் எல்லாரும் நடக்கணும், அவர் அப்படித்தான் திமிர்த்தனமாக பதில் சொல்லுவார், நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கொண்டு பேசாமல் இருக்கணும் என்று சொல்லி அந்த ஒரு அராஜகத்தன்மை, அந்த ஒரு கொடூரமான தன்மை நாங்கள் யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னால் முன்னொரு காலத்தில் வந்து உலகம் முழுக்க வந்து முடியாட்சி இருந்தது, அதாவது அரசர்மாருடைய ஆட்சி. ஏன் அந்த முடியாட்சி ஒழிக்கப்பட்டு மக்களாட்சி கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால் முடியாட்சியில் வந்து இப்படித்தான் அரசர்மார், அப்புறம் அரசண்ட புள்ள, அப்புறம் அரசண்ட புள்ளி என்று சொல்லி அப்படியே ஆட்சி செய்து கொண்டு வாரது. அவையில யாரும் கேள்வி கேட்க முடியாது, அவையில் வைக்கிறதான் சட்டம், அவையில் எடுக்கிறதான் முடிவு என்று சொல்லி மக்களை கொடுமைப்படுத்துறதும் அட்டகாசங்கள் செய்கிறதும் அடுத்தடுத்த நாடுகளில் போயிட்டு படையெடுக்கிறதும் என்று சொல்லி நிறைய அட்டகாசங்கள் இந்த உலகத்தில் நடந்தது மன்னராட்சி காலத்தில். பிறகு அந்த மன்னராட்சி காலத்தை ஒழிச்சு பிறகு மக்களாட்சி கொண்டு வந்தது காரணமே மன்னராட்சி காலத்தில் நடந்த அந்த கொடுமைகள் தான். அதைத்தான் அந்த மொனோபோலி என்று சொல்லுவோம். அப்படி பார்க்கக்குள்ள இந்த உலகம் எப்பயோ மாறிட்டுது. ஆனால் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மட்டும் இன்னும் விடிவு பிறக்கவே இல்லை. அதைத்தான் இன்றைக்கு மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஜனாதிபதி அவர்களுக்கே வந்து மிக தெளிவாக எடுத்து சொன்னவர். இப்போ எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த மாதிரியான அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக போராடி அதில் வெற்றி பெற்று இன்றைக்கு நாட்டில் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு எடுக்க போறார், இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு காண போறார்? இப்போ டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து அகற்றப்பட்டு அந்த இடத்துக்கு வந்து ஒரு புதிய மருத்துவர் ஒரு ஆள் நியமிக்கப்பட்டார், மருத்துவ பணிப்பாளர் ஒரு ஆள் நியமிக்கப்பட்டார். அந்த மருத்துவ சேவைகள் வந்து இன்னும் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது, நிறையவே இருக்குது. இவருடைய ஆட்சி காலத்தில் நடந்த நிறைய கொடுமைகள், நிறைய மறைக்கப்பட்ட உண்மைகள், எத்தனையோ லஞ்ச ஊழல்கள் வந்து வெளியில வாரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அன்பான யாழ் மாவட்ட மக்களே, உங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பே இல்லை. பாருங்க, ஒரு ஆளை கொண்டு வந்து இவர் தான் ஆள், இவரை மாற்ற வேலான்னு சொல்லி ஒரு ஆளை நியமித்ததன் காரணமாக அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் அடிப்படையில் அவர் யாரும் கேள்வி கேட்க முடியாது. அங்கே வந்து எத்தனையோ அநியாயங்கள் நடக்கும். இப்போ பாருங்க, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி மாறி வந்தபடியே தானே கடந்த காலத்தில் நடந்த ஊழல் எல்லாம் வெளியில வருது. ஒன்றுண்டா அங்கே ஊழல் இஞ்ச ஊழல் சொல்லி ஒவ்வொரு ஊழலாக வெளியில வருது. அதே மாதிரி யாழ் போதனா வைத்தியசாலைக்கு புதுசாக ஒரு பணிப்பாளர் வந்தால் தான் எங்களுக்கு தெரிய வரும் அங்கே என்னென்ன ஊழல்களும் என்னென்ன முறைகேடுகளும் என்னென்ன அட்டூழியங்களும் நடந்திருக்குன்னு சொல்லி. எனவே யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கட்டாயம் ஒரு புதிய பணிப்பாளரால் நியமிக்கப்படணும். இப்போ இருக்கிற பணிப்பாளர் வந்து மாற்றப்படணும். அப்பதான் அங்கே நடந்த எல்லா அநியாயங்களும் வந்து வெளியில வரும். ஓம் தானே? இது வந்து ஜனநாயகத்துக்கு அழகு இல்லை, ஜனநாயகத்துக்கு வந்து அழகே இல்லை. கடந்த காலத்தில் வந்து மஹிந்த ராஜபக்சவே ஒழுங்கா நாட்டை ஆட்சி செய்யலை, ஒரே லஞ்ச ஊழல். பிறகு அவரால் நியமிக்கப்பட்டார்கள் எப்படி இருப்பினோம், எப்படி இருப்பினோம்? எனவே அதுதான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. அதாவது வந்து மழை விட்டும் அந்த தூவானம் நிக்கல் என்று சொல்ற மாதிரி இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இதைத்தான் இன்றைக்கு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிக தெளிவாக ஜனாதிபதி அவர்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கார். ஜனாதிபதி அவர்களும் அதை மிக பொறுமையாக கேட்டு அதுக்குரிய பதிலை வந்து வழங்கியிருக்கிறார். எனவே யாழ் போதனா வைத்தியசாலைக்கு ஒரு புதிய பணிப்பாளர் நியமிக்கப்படணும். புதிய பணிப்பாளர் ஒரு ஆள் நியமிக்கப்படக்குள்ளதான் அங்கே வந்து புது ரத்தம் பாய்ச்சப்படும், புது புது சிந்தனைகள் வரும், புதிய சேவைகள் வந்து கொண்டு வரப்படும். அந்த புதுசாக வாரவர் வந்து தன்னுடைய திறமைக்கு ஏற்றபடி இன்னும் நிறைய சேவைகளை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுப்பார். அது வந்து பொதுமக்களாகிய எங்களுக்கு தான் நன்மை, நோயாளிகளுக்கு தான் நன்மை. ஒரே ஆளையே வந்து வருஷ கணக்கில் இருக்க விட்டா அங்க புதுவிதமான மாற்றங்கள் எதுவுமே நடக்காது. எந்த ஒரு சேவையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணப்பட மாட்டாது. அதே அரைச்ச மாவை திரும்ப திரும்ப அரைச்சு கொண்டிருக்க வேண்டியதுதான். எனவே யாழ் போதனா வைத்தியசாலைக்கு இப்ப இருக்கிற பணிப்பாளரே தொடர்ந்து இருப்பாராக இருந்தால் அது இலங்கையை வந்து மஹிந்த குடும்பம் ஆள்றதுக்கு சமம், கோத்தபாய ராஜபக்ச காலம் முழுக்க ஜனாதிபதியாக இருக்கிறதுக்கு சமம். அதுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை.